Hi friends, welcome to RedeXmedia. இதுக்கு மேலே நானும் கொலை செய்துட்டு நானும் ஜெயிலுக்குள்ளே போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா வெளியே இருக்கிற மொத்த ஃபெசிலிட்டியும் ஜெயிலுக்குள்ளேயே கிடைக்குது. அப்போ ஏன் நம்ம வெளியே இவ்வளோ கஷ்டப்படணும், உழைக்கணும், 24 ஹவர்ஸ் வேலை செய்யணும், சம்பாதிக்கணும், எதுக்கு? நம்ம ஆறாமல் கம்ஃபர்டபுளாக போயிட்டு ஜெயிலில் சொகுசான லைஃப்பை வாழலாம் அப்படின்னு என் மனசு தோணுது. ஸோ நானும் இறங்கி இந்த மாதிரி ரவுடிசம்மு, மர்டரு, ரேப்பு இந்த மாதிரிலாம் பண்ணிவிட்டு நானும் ஜெயிலுக்கு போகலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. காரணம் என்னென்னா, ஒரு குற்றவாளி கர்நாடகாவில் ஒரு குடும்ப வாழ்க்கையே கெடுத்து அந்த மனுஷன் அந்த குடும்பத்தோட தலைவனே கொலை செய்து இன்னைக்கு அந்த குடும்பம் நடு ரோட்டில் பிச்சை எடுக்கிற நிலைமையில உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் கொலை பண்ணிட்டு போன இந்த விக்டம்க்கு ஜெயிலில் VIP treatment கிடைக்குது. யார் அந்த விஐபி? எதுக்கு அந்த சென்ட்ரல் ஜெயிலுக்குள்ளே இந்த அளவுக்கு ஃபெசிலிட்டி கிடைக்குது? யாரெல்லாம் இதில் இன்வால்மெண்ட் ஆயிருக்கிறாங்க? கர்நாடக அரசாங்கம் இதில் இன்வால்மெண்ட் ஆயிருக்கா? இல்லை யாராவது அரசியல்வாதிகள் யாராவது இன்வால்மெண்ட் ஆயிருக்கிறாங்களா? இல்லை காவல்துறை அதிகாரிகள் யாராவது முக்கியமாக சப்போர்ட் பண்ணுறாங்களா? இல்லை இவர் விஐபின்றதுனால பெரிய பெரிய ஹையர் அஃபிஷியல்ஸ் எல்லாம் இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி இவர் அந்த கூண்டாயிசம் வந்து அந்த சென்ட்ரல் ஜெயிலுக்குள்ளே நடத்துகிறாரா அப்படின்றத தான் இன்னைக்கு முழுக்க முழுக்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகிறோம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஜூன் மாதம் ஆக்டர் தர்ஷனை வந்து அவர் கூட சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 11 பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதை சார்ந்து என்னோட யூடியூப்பில் 2 வீடியோ போட்டிருக்கிறேன். நடிகர் தர்ஷன் வந்து கர்நாடகாவில் நம்பர் 1 சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ரவுடிசம் பண்ணுறதுலையும் நம்பர் 1 அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவரை மாதிரி சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடிய நிறைய நடிகர்கள் கன்னடா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் சுதீப்பை எடுத்துக்கலாம், நம்ம புனித் ராஜ்குமார் எடுத்துக்கலாம், சிவராஜ்குமார் அண்ணாவை எடுத்துக்கலாம், உபேந்திராவை எடுத்துக்கலாம், கணேஷை எடுத்துக்கலாம், துனியா விஜயை எடுத்துக்கலாம், ரவிச்சந்திரன், நடிகர் ரவிச்சந்திரன் எடுத்துக்கலாம், விஷ்ணுவர்தன் சாரை எடுத்துக்கலாம், அம்பரீஷ் சாரை எடுத்துக்கலாம், டாக்டர் ராஜ்குமார் சாரை எடுத்துக்கலாம், யஷை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டாப் மோஸ்ட் இருக்கக்கூடிய ஆக்டர்ஸ் எல்லாருமே எவ்வளோ கோடிக்கணக்கில் சம்பாரிச்சாலும் அவங்க வளர்ந்து வந்த அந்த அந்த பாதையை என்னைக்கும் மறக்கலை. அவங்க எவ்வளோதான் மேலே போனாலும் பொதுமக்கள் கீழே நான் பெரிய ஆள் இல்லை, நான் உங்களுக்கு கீழே தான் அப்படின்னு அவங்க சொல்லக்கூடிய ஆக்டர்ஸுங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் சிவராஜ்குமார் சாரெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கோடிக்கணக்கில் பணம் இருந்தாலும் சென்னைக்கெல்லாம் வரும்போது ரோட் சைடில் இந்த தள்ளுவண்டியில் தான் சிவராஜ்குமார்லாம் சாப்பிடுவார். புனித் ராஜ்குமாரும் அவ்வளோதான், டாக்டர் ராஜ்குமார் சாரும் அவ்வளோதான். இவங்களோட கர்நாடகாவில் ஃபேமிலி பெரிய ஃபேமிலி யாருமே கிடையாது. ஆனால் Actor Darshan அவர்களுக்கு அவ்வளோ ஒரு ஹெட்வைட்டு, அவ்வளோ ஒரு ரவுடிசம். எல்லாருமே சொல்லுவாங்க, உன் நண்பன் யாருன்னு சொல்லு, நீ யாருன்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு பார்த்தாக்கா நடிகர் Darshan கூட இருக்கக்கூடிய டீம் எல்லாருமே ஒரு கூண்டாசம், ஒரு ரவுடிசம் பண்ணக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. அதனால தான் இவரோட வளர்ப்பும் அந்த மாதிரி ஆகிப்போச்சு, இவரோட ஆட்டிடியூட்ஸு, இவரோட ஹெட்வைட்டும் அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ட்ரிங்க்ஸு, ட்ரக்ஸு, சிகரெட்டு, பொண்ணுங்க, அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான கூண்டாசம் வந்து செய்யக்கூடிய இந்த நபர். Actor Darshan வந்து ஜூன் மாதம் அவர் வந்து கைது செய்யப்பட்டாங்க. அவர் கூட சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 11 பேரை வந்து அவர் கூட இருந்த நண்பர்களையும் அவங்க மேனேஜர் அவங்க இவங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாங்க. காரணம் என்னன்னா, ரேணுகா சாமியார் அப்படின்றவரை அவங்க செகண்ட் காதலிக்கு வந்து பவித்ரா கவுடா அவங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ், ஏதோ ராங்கான மெசேஜ் போட்டார். அந்த மெசேஜ் போட்ட உடனே ரொம்ப நாளாக வந்து அந்த Darshan கிட்ட சொல்லக்கூடாது, Darshan கிட்ட சொன்னால் பெரிய பிரச்சனையாகிடும் அப்படின்னு உடனே அவங்க மேனேஜர் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, இது தர்ஷனுக்கு தெரியாமல் இவன் யார் என்னன்னு பாருங்க, இவன் நிறைய மெசேஜ் போட்டுட்டு இருக்கிறான் அப்படின்னு. ஸோ உடனே இது வந்து எப்படியோ காதுக்கு, Darshan காதுக்கு போயிட்டு இருக்கு. உடனே அவன் யார் எங்கன்னு கண்டுபிடிச்சி அவனை வர வச்சு அவனோட ஆர்ஆர் நகரில் இருக்கக்கூடிய அந்த கோடனில் போட்டு அடி அடின்னு அடித்து அந்த மர்ம உறுப்புலெல்லாம் இரும்பில் அடித்து அவரை கொலை பண்ணி அங்கேருந்து ஒரு கோணிப்பையில் கட்டி ஒரு ஜிப்சியில் போட்டுட்டு எடுத்துகிட்டு வந்து ஒரு மோரியில், கர்நாடகா ரொம்ப ஃபேமஸான ஒரு ஏரியாவில் அந்த மோரியில் போட்டு அந்த கார் வந்து சிசிடிவிலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எஸ்கேப் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் ரெக்கக்னைஸ் பண்ணி அங்கே இருக்கிற பொதுமக்கள் அந்த பக்கத்தில் இருக்கிற அப்பார்ட்மெண்ட் செக்யூரிட்டியெல்லாம் பார்த்து போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி போலீஸ் வந்து ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கப்புறம் சிசிடிவி ஃபுட்டேஜை கவர் பண்ணி அதுக்கப்புறம் இதில் யாரெல்லாம் இன்வால்மெண்ட் ஆனாங்கன்னு எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பெரிய கை யாருன்னு பார்த்தா நடிகர் Darshan. இந்த தர்ஷனை வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டிருக்கிறாங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இது ஆல்ரெடி நடந்து 2 மாதம் ஆக போது இப்போ எதுக்கு இந்த வீடியோவில் நீங்கள் பேசுகிறீங்கன்னா இங்கே தான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இருக்குது. நடிகர் Darshan வந்து அரெஸ்ட் பண்ணி வந்து சென்ட்ரல் ஜெயிலில், பரப் நகரா சென்ட்ரல் ஜெயிலில் வந்து போட்டிருக்கிறாங்க. நம்ம சசிகலா சின்னம்மாவை போட்டிருந்தோம், அதே சென்ட்ரல் ஜெயிலில் வந்து ஆக்டர் தர்ஷனையும் வச்சிருக்கிறாங்க. இப்போ ஏன் இந்த கான்ட்ரவர்சி, இந்த வீடியோ இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக, கர்நாடகா சேனல் ஃபுல்லாக and Times Now, Times News, Indian Express, இந்த மாதிரி எல்லா சேனல்லையும் எல்லா பேப்பர்லையும் இன்னைக்கு நடிகர் தர்ஷனை பற்றி பரபரப்பாக பேசிட்டு இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, சென்ட்ரல் ஜெயிலில் எவ்வளோ கம்ஃபர்டபுளாக ஒருத்தன் ஒரு குற்றவாளி கொலை பண்ணிட்டு உள்ளே போறான்னா அவனுக்கு எப்படி தண்டனை இருக்கணும், அவனுக்கு நிம்மதியாக தூக்கம் இருக்கக்கூடாது, போலீஸ் டார்ச்சர் பயங்கரமாக இருக்கும், சரிங்களா? அவனே அவன் துணியை துவைக்கணும், அவனே அவன் டாய்லெட்டை க்ளீன் பண்ணணும், இல்லை மக்களோட மக்களாக கியூவில் நின்று கேப்ப களியை வாங்கி சாப்பிடணும், கொசு கடியில் தூங்கணும், கொசு கடி கம்பல்சரி இருக்கும் அங்கே. இந்த மாதிரி ஒரே ஒரு பெட்ஷீட் கொடுப்பாங்க, பாத்ரூம் பக்கத்தில் இருக்கும், ஸ்மெல் அடிக்கும், அவனே அந்த ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிக்கணும், வாட்சி, மோதிரம், செயின் கெயின் எதுவுமே இருக்கக்கூடாது, கம்பல்சரி கைதியாக இருக்கக்கூடிய அவருக்கு கைதி ட்ரெஸ் போட்டு ஒரு பேட்ச் நம்பர் கொடுத்து அவரை ஜெயிலில் தண்டிக்க வைக்கணும். இதுதான் அரசாங்கத்தினோட ஆக்டு, அரசாங்கத்தினோட சட்டம். அரெஸ்ட் பண்ணியிருக்க தர்ஷனை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. IPC section by 302 302ல section arrest பண்ணுறது சிஸ்டம் என்னன்னா, கொலை செய்தார்னு உறுதி செய்யப்பட்டால் அவரை சென்ட்ரல் ஜெயிலில் போடுவாங்க. செக்ஷன் 307 அட்டம்ப்ட் மர்டர், இவர் வந்து ஒருத்தரை காயப்படுத்தினாலோ இல்லை ஒரு பொருள் எடுத்து அடித்தாலோ இல்லை அவங்களுக்கு ரத்தம் வர மாதிரி ஏதாவது மெடிக்கல் ரிப்போர்ட் இருந்தாலோ அவர் வந்து அட்டம்ப்ட் மர்டர் அப்படின்னு அவரையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் கன்ஃபார்ம் பண்ண உறுதி செய்யப்பட்ட நடிகர் Darshan வந்து அவர் தான் கொலை பண்ணாரு அப்படின்னு, அவங்க கூட்டாளியெல்லாம் சேர்ந்து கொலை பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு பதிவு செய்து கோர்ட்லேயும் தண்டனை கொடுத்து அவரை இப்போ வந்து சென்ட்ரல் ஜெயிலில் வச்சிருக்கிறாங்க. ஒரு கொலை பண்ணிட்டு போனவ மாதிரியே இல்லை, அவ்வளோ கெத்தா அப்படி ஸ்டைலாக கையில் சிகரெட் வச்சுக்கின்னு இருக்கிறாரு. அது பக்கத்தில் பெங்களூர்ல இருக்கிற டாப் மோஸ்ட் ரவுடி எல்லாருமே அங்கே தான் இருக்கிறாங்க. அந்த ரவுடிங்க பேரெல்லாம் சொல்கிறேன். வில்சன் கார்டன் நாகா, இவர் நம்பர் 1 ரவுடி. நாகராஜ்ன்றவர் வந்து இவர் 11th accused, accused 2 வந்து Actor Darshan. இவங்க எல்லாருமே உட்காந்து கம்ஃபர்டபுளாக காஃபி குடிச்சிட்டு சிகரெட்டை கையில் வச்சுக்கின்னு ஒரு கார்டன் சிட்டியில் உட்காந்து ஒரு பார்க்கில் கான்ஃபரன்ஸ் மீட்டிங் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. Yes, of course video conference எடுக்கக்கூடிய அந்த காம்பவுண்டு பக்கத்தில் இருந்து தான் இவங்க உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த வில்சன் கார்டன் நாகான்றவர் வந்து நம்பர் 1 அக்யூஸ்டு வந்து இப்போ சென்ட்ரல் ஜெயிலில் இருக்கிறாரு. இவர் தான் அந்த நாகா. ஸோ அதர் பர்சன் சத்யான்ற ஒரு நபரை வந்து ஜெயிலேருந்து அப்போதான் ரிலீஸ் பண்ணி வெளியே போயிருக்கிறாரு. நீங்கள் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமா பேசிட்டு இருக்கக்கூடிய நபர் இவர் தான். இவர் கூட தான் வீடியோ கான்ஃபரன்ஸில் பேசிட்டு இருக்கிறாரு நடிகர் Darshan. இதில் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போய் அந்த ரவுடியை கூப்பிட்டுட்டு வந்து இவங்கெல்லாம் உட்காந்துட்டு ஒரு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த வீடியோ வந்து பயங்கரமாக வைரல் ஆயிருக்கு. இந்த மற்றபடி அவருக்கு டேபிள், சேரு, சோஃபா இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டியும் இவருக்கு வந்து செய்யப்பட்டிருக்கு அந்த சென்ட்ரல் ஜெயிலில். இதெல்லாம் செய்தது யார்? இதே மாதிரி நீங்கள் பார்த்துருக்கலாம், சசிகலா சின்னம்மா அவர்கள் அதே சென்ட்ரல் ஜெயிலில் இருக்கும்போது நீங்கள் ஒரு வீடியோ பார்த்துருக்கலாம். அவங்க அப்பப்போ ஷாப்பிங்கெல்லாம் வெளியே பிரிகேட் ரோடெல்லாம் போயிட்டு ஷாப்பிங்கெல்லாம் பண்ணிட்டு வந்த ஒரு வீடியோலாம் பார்த்துருக்கலாம். அந்த அளவுக்கு VIP treatment அங்கே இருந்தது. பணம் இருந்தால் VIP treatment அங்கே இருக்குது. ஸோ இன்னைக்கு ஒரு காலகட்டத்தில் நான் ஒரு விஷயம் என்ன சொல்ல வரேன்னா, பணம் இருக்கிறவனும் அதே ரேப்பு தான் பண்ணுறான், பணம் இருக்கிறவனும் அதே கொலை தான் பண்ணுறான், பணம் இருக்கிறவனும் அதே நாட்டை கொள்ளடிக்கிறான், பணம் இல்லாதவனும் அதே ரேப்பு தான் பண்ணுறான், பணம் இல்லாதவனும் அதே கொலை தான் பண்ணுறான், பணம் இல்லாதவனும் அதே மாதிரி நாட்டை கொள்ளடிக்கிறான். அப்போது இங்கே பணம் இருக்கிறவங்களுக்கு ஒரு விதமான ட்ரீட்மெண்ட்டு, பணம் இல்லாதவங்களுக்கு ஒரு விதமான ட்ரீட்மெண்ட்னா, அப்போது இங்கே பணம் வச்சிருக்கிறவன் எவன் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம், ரேப் பண்ணலாம், மர்டர் பண்ணலாம், யார் வேணாலும் என்ன வேணாலும் செய்யலாம், யார் குடும்பத்தை வேணாலும் கெடுக்கலாம். ஆனால் ஜெயிலுக்குள்ளே போனால் அவனுக்கு ஊட்டி மாதிரி கொடைக்கானல் மாதிரி அவனுக்கு ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருவீங்க. அப்போது ஏழைங்க என்ன பண்ணுவாங்க? அப்போ உள்ள இந்த மாதிரி உள்ளே போனால் பணம் இருந்தால் இந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குதுன்னா அவன் குழந்தைங்களை ரேப் பண்ணுவான், எவ்வளோ கொலை வேணாலும் பண்ணுவானுங்க, எப்போ வேணாலும் ஜெயிலுக்கு உள்ளே போவானுங்க, எப்போ வேணாலும் வெளியே வருவாங்க. ஏன்னா வெளியே இருக்கிற மாதிரி தான் உள்ளே இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் பொதுமக்களுக்கு வந்து காவல்துறை மேலே ஒரு பயம் இல்லாமல், ஒரு அச்சுறுத்தல் இல்லாமல் எல்லாருமே கேஷுவலாக போகிற, காமனாக போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இந்த இடத்துல ஏற்படுது. இதை பார்த்த கர்நாடகா சிஎம்க்கு ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ ஹோம் மினிஸ்டர் கூப்பிட்டு உடனே இதில் யாரெல்லாம் இன்வால்மெண்ட் ஆயிருக்கிறாங்க, சென்ட்ரல் ஜெயிலுக்குள்ளே போய் பாருங்க, பரப்பு நகர் சென்ட்ரல் ஜெயிலுக்குள்ளே போய் பாருங்க, இதில் யாரெல்லாம் இன்வால்மெண்ட் ஆயிருக்கிறாங்க, இதில் யாரெல்லாம் மெயினாக சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத பார்த்து அவங்களை, அது யார் சப்போர்ட் பண்ணியிருந்தாலும் சரி, அவங்கள உடனே டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் வந்து ஆர்டர் போட்டிருக்கிறாரு. இதில் ஒரு பிரச்சனை என்னன்னா, இப்போ ஒரு செல்லில் இருக்கக்கூடிய கைதி இன்னொரு செல்லில் கான்டாக்ட் பண்ணுனா அந்த ஜெயில் வார்டனோட பர்மிஷன் இல்லாமல், இல்லை அந்த ஜெயில் ஆஃபீஸர்ஸோட பர்மிஷன் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு கெட் டுகெதர் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அங்கே உள்ள ஹைரார்கி பிரகாரம் இருக்கும். இப்போ ஜூனியர், சீனியர், வார்டன் கூட சொல்லுவாங்க. ஸோ அந்த ஜெயில் வார்டன் எல்லாம் இதில் இன்வால்மெண்ட் ஆகி சப்போர்ட் ஆகிருக்கிறாங்க. இப்போ இந்த ஹோம் மினிஸ்டர் அவர் போய் அந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது இதில் மெயினான ரெண்டு ஆஃபீஸர்ஸை வந்து ஃபுல் சப்போர்ட், அவங்களுக்கு என்னென்னலாம் தேவை, இந்த காஃபி, டீ, ட்ரிங்க்ஸு, சிகரெட்டு, அவருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி வேணுமோ எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்டலாம் வீடியோ கால் கான்ஃபரன்ஸ் மூலியமாலாம் பேசியிருக்கிறாரு. டெய்லியும் இவங்க டெய்லியும் பேசிட்டு இருக்கிறாங்க, ஃபேமிலி கூட, ஃப்ரெண்ட்ஸுங்க கூட வீடியோ கால் கான்ஃபரன்ஸில் பேசுகிற வீடியோலாம் இன்னைக்கு வெளியே வந்து வைரல் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு வந்து சென்ட்ரல் ஜெயில் பரப்பு நகரால வந்து மிஸ்யூஸ் ஆகிட்டு இருக்குன்னா, அப்போ இதில் யாரெல்லாம் உடந்தையாக இருக்கிறாங்க, இந்த சென்ட்ரல் ஜெயிலில் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு. இந்த கேஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் வந்து இந்த சசிகலா கேஸில் வந்து போலீஸ் ஆஃபீஸர் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி போலீஸ் ஆஃபீஸரை, அந்த கேஸ்லையும் இந்த மாதிரி ஒரு பெரிய கான்ட்ரவர்சி போய் இருப்பீங்க. அட் the same time இப்போ ரெண்டு ஜெயில் ஆஃபீஸர்ஸ் வந்து மாட்டியிருக்கிறாங்க. அவங்க யாரு, அவங்க பேர் என்னன்னு சொல்கிறேன். Superintendent of police mister Seshamurthy, so another officer வந்து மல்லிகார்ஜுன் சுவாமி. இவங்க ரெண்டு பேருமே இந்த பரப்பு நகர சென்ட்ரல் ஜெயிலோட மெயின் இன்சார்ஜ். இவங்க ரெண்டு பேருமே இப்போ சஸ்பெண்ட் செய்து இருக்கிறாரு. யாரு? நம்ம ஹோம் மினிஸ்டர் அவர். சிஎம் போட்ட ஆர்டர்னால உடனே ஆக்ஷன் எடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, இதை சார்ந்து யாரெல்லாம் தர்ஷனுக்கு வந்து இந்த மாதிரி ஃபெசிலிட்டி எல்லாம் பண்ணி கொடுத்தாங்களோ நிறைய பேரை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க கர்நாடகா கவர்மெண்ட். இதெல்லாம் பார்த்த பிறகு ஜெயில இவ்வளோ சொகுசா இவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கிறானா, அப்புறம் அரசாங்கம் எதுக்கு, சட்டம் எதுக்கு? அப்போ இந்த மாதிரி கொலை பண்ணிட்டு யார் வேணாலும் ஜெயிலில் போயிட்டு அவங்க கம்ஃபர்டபுளாக இருக்கலாமா, வாழ முடியுமா? இன்னைக்கு என் வாழ்க்கை கெடுத்து நான் வந்து என் வீட்டில் அனாதையாக இருக்கிறேன், என் வீட்டுக்கு சோர்ஸ் இல்லாமல் ஒரு கணவனை இறந்த எங்கள் மாமியார் மாமனார் வந்து அவ்வளோ மன உடைச்சல உட்காந்துட்டு இருக்கிறாங்க. எங்கள் கண்ணு முன்னாடி நாங்கள் பார்க்குறோம், தர்ஷன் டிவிலலாம் நாங்கள் பார்க்கும்போது இந்த அளவுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கிறான் அப்படின்னா, அப்போ இந்த கர்நாடகா சிஎம் என்ன பண்ணுறாங்க, கர்நாடகா கமிஷனர் என்ன பண்ணுறாங்க, அப்போ சட்ட ஒழுங்கு எங்கே இங்கே பாதுகாக்கப்படுது அப்படின்னு மனைவி வந்து அந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக ஒரு வீடியோ போட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம்.
ಎಲ್ಲರೂ ಸಹಜ, ಕೆಟ್ಟ ಮನುಷ್ಯ ಅಂದ್ಮೇಲೆ ಕೆಟ್ಟದ್ ಮಾಡೇ ಮಾಡ್ತಾಳೆ. ಅವಳು ಸುಮ್ಮನೆ ಇರೋ ಬಿಟ್ಟು ಅವಳು ಒಂದು ಹೆಂಗ್ಸ್ ಹೆಣ್ಣಾಗಿ ಇನ್ನೊಬ್ರು ಹೆಣ್ಣಿಗೆ ತೊಂದ್ರೆ ಕೊಡ್ತಾಳೆ. ನಮ್ಮ ಸಂಸಾರ ಹೆಂಗೆ, ಜೀವನ ಹೆಂಗೆ ಮುಂದೆ? ನಾನು 5 ತಿಂಗಳು ಪ್ರೆಗ್ನೆಂಟ್ ಇದ್ದೇನೆ ಈಗ. ನಮ್ಮ ಮನೆಯವ್ರ ಪಾಪು ನೋಡಿ, ಪಾಪು ಎಷ್ಟು ಆಸೆ ಪಡಿದ್ರು, ಪಾಪು ನೋಡ್ಲಿಲ್ಲ ಹಂಗೆ ಕರ್ಕೊಂಬಿಟ್ಲು. ಪ್ರೆಗ್ನೆಂಟ್ ಅಂತ ಹೇಳಿದ್ರು ಬಿಟ್ಟಿಲ್ಲ. 10 ಜನ ಆ ಒಬ್ಬರೇ ಸೇರಿ 10 ಜನ ಹೊಡೆದಾರಲ್ರಿ. ವಾರ್ನಿಂಗ್ ಮಾಡಿದ್ರೆ ಹಾಕಿತ್ತು, ಬಿಟ್ಟು ಪೊಲೀಸಿಗೆ ತಿಳಿಸಿದ್ರೆ ಹಾಕಿತ್ತು. ಅವ್ರ ಸಿನಿಮಾ ದೊಡ್ಡ ನಟ ಆಗ ಅವರೇ ಹಂಗೆ ಮಾಡಿದ್ರೆ ಹೆಂಗ್ರಿ?
அப்பா சிவனகவுடா அவங்க அப்பா வந்து இந்த வீடியோலாம் பார்த்துட்டு ரொம்ப மனம் உடைஞ்சு போய் அவர் இப்போ வீடியோ போட்டிருக்கிறாரு. அந்த வீடியோவில் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, யார் குற்றவாளியாக இருந்தாலும் இது தர்ஷனை வந்து நாங்கள் பர்சனலாக டார்கெட் பண்ணலை, எங்கள் மகனை மட்டும் கொலை பண்ணவங்க கிடையாது, கொலை பண்ணவங்க யாராக இருந்தாலும் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க முடியாது. ஒரு சென்ட்ரல் ஜெயிலுக்குள்ளே போனால் மற்ற குற்றவாளிக்கு என்ன தண்டனை கிடைக்குமோ, எப்படியெல்லாம் ட்ரீட் பண்ணுவீங்களோ அதே மாதிரி தான் இவங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட் கிடைக்கணும். பட் இவருக்கு மட்டும் ஏன் தனிப்பட்ட முறையில் இவருக்கு ட்ரீட்மெண்ட் கிடைக்குது? அப்போ நாங்கள் வெளியிருந்து பார்க்குறவங்களாம் முட்டாளா? அப்போ என் பையனுக்கு நியாயமே கிடைக்காதா அப்படின்னு ரேணுகாசாமியோட அப்பா வந்து புலம்பி தள்ளியிருக்கிறாரு. ரொம்ப மனம் உடைஞ்சு போயிருக்கிறார். உண்மையிலேயே இதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு கொந்தளிச்சுட்டு இருக்கிறாங்க கர்நாடகா கவர்மெண்ட்டை பார்த்து. ஏன்னா இது வந்து ஒரு கண் துடைப்பாக இருக்கலாம், ஆக்ஷன் எடுங்க, அவனை வேலையை விட்டு தூக்குங்க, இவனை வேலையை விட்டு தூக்குங்க அப்படின்னு. பட் இது வந்து முன்னாடியே தெரிஞ்சுதான் இந்த விஷயம்லாம் நடந்திருக்கு. இப்போ இந்த வீடியோ வெளியே வந்த உடனே ஏன் சென்ட்ரல் ஜெயிலில் பேக் டு பேக் என்ன சொல்கிறது, இந்த டே செக்கிங்னு சொல்லுவாங்க, டே ஸ்டாக் செக்கிங்னு சொல்லலாம். இந்த மாதிரி சிட்டி கமிஷனருக்கு பரப்நகர சென்ட்ரல் ஜெயிலிருந்து நடக்கிற இது எல்லாமே சிசிடிவியில் பார்க்கலாம். கமிஷனர் மட்டும் இல்லாமல் சிஎம்மும் பார்க்கலாம், ஹோம் மினிஸ்டரும் பார்க்கலாம். ஆகட்டும், இல்லை காஃபி டீ ஆகட்டும், சிகரெட் ஆகட்டும், இல்லை சேர்ஸ் ஆகட்டும், பெட் ஆகட்டும், இல்லை அவருக்கு கொடுத்த VIP treatment எல்லாமே அரசாங்கத்துக்கு தெரியாமலாம் நடந்தது. கண்டிப்பாக நிறைய அதிகாரிகள் இதில் இன்வால்மெண்ட்டாக இருக்கிறாங்க. யாரெல்லாம் கீழே இருக்கிறாங்களோ அவங்கள பிடிச்சி உள்ளே போட்டாக்கா இந்த தர்ஷனோட கேஸ்லேருந்து இவரை பிடிச்சி நாங்கள் உள்ளே போட்டோம், இந்த கேஸோட வேலை முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே நாங்கள் இதை நடக்காமல் பார்த்துக்குவோம் அப்படின்னுவாங்க. என்ன நடக்காமல் பார்த்துக்க போகிறாங்க? இந்த மாதிரி வீடியோ வராமல் பார்த்துக்க போகிறாங்க, சரிங்களா? பட் சேம் மறுபடியும் இதே ட்ரீட்மெண்ட்டு தான் தர்ஷனுக்கு சென்ட்ரல் ஜெயிலில் கிடைக்க போகுது. ஏன்னா நாம் பப்ளிக் நம்மளாம் உள்ளே போய் சென்ட்ரல் ஜெயிலுக்குள்ளே போய் பார்க்க முடியாது கண்டிப்பாக. இதுதான் வழக்கமாக நடந்துட்டு இருக்கிற ஒரு கேஸு. பட் இதை சார்ந்து பிஜேபி லீடர்லேருந்து காங்கிரஸ் லீடர் வரைக்கும் நிறைய பேர் வந்து கொந்தளிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ பிஜேபி லீடர்களெல்லாம் வந்து மறுபடியும் காங்கிரஸ் மேலே, ஈவன் இன்க்ளூடிங் ராகுல் காந்தி மேலே, அதுக்கு நியாயமாக பேசுறீங்க, இதுக்கு நியாயம் கிடைக்கல, அதுக்கு நியாயம் கிடைக்கல, இதுக்கு நியாயம் வேணும்னு பேசுறீங்க. பட் இந்த மாதிரி சென்ட்ரல் ஜெயிலில் உங்கள் கட்சி உங்களோட ஆட்சியில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ஏன் இதெல்லாம் தட்டி கேட்கல அப்படின்னு ஒரு பிஜேபி லீடரும் பேசியிருக்கிறாரு. அதையும் பார்க்கலாம்.
He has a cigarette in his hand. He has a beverage in his hand. He's meeting with other rowdy sheeters and other history sheeters.
Friends, நீங்கள் பார்த்த இத்தனை வீடியோவிலையும் இவ்வளோ ஸ்டோரிஸ், இவ்வளோ சப்ஜெக்ட் போயிட்டுருக்கு.
ஸோ நடிகர் தர்ஷனுக்கு இந்த அளவுக்கு ஃபெசிலிட்டி கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதான்றது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா குற்றவாளி யாராக இருந்தாலும் சரி, ஸோ குற்றவாளி யாராக இருந்தாலும் சின்னவங்க பெரியவங்க நம்ம பார்க்க முடியாது. குற்றவாளி குற்றவாளி தான். அவன் பணக்காரனாக இருந்தாலும் ஏழப்பட்டவனாக இருந்தாலும் குற்றவாளி குற்றவாளி தான். சென்ட்ரல் ஜெயிலுன்றது கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு இடம், ஒரு பனிஷ்மெண்ட்டுக்குள்ள ஒரு இடம். சென்ட்ரல் ஜெயிலுக்குள்ளே வந்தால் நம்ம திருந்தி மறுபடியும் நம்ம வெளியே போய் நம்மளோட பழைய வாழ்க்கையை நம்ம வாழக்கூடாது. சென்ட்ரல் ஜெயிலில் நம்மளுக்கு பாடம் கற்றுக் கொடுத்துருச்சு, இதுதான் வாழ்க்கை அப்படின்னு நம்ம வெளியே போய் நம்மளோட வாழ்க்கையை மாற்றி இதுதான் நம்ம ஃபேமிலியை காப்பாற்றணும், குழந்தையை காப்பாற்றணும், இதுக்கு மேலே நம்மளுக்கு இந்த குண்டாயிசம் எல்லாம் வேணாம், ரவுடிசம் எல்லாம் வேணாம் அப்படின்னு வாழக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் வெளியே என்ன எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் இங்கே இருக்கிறார். நீங்கள் உதாரணத்துக்கு மகாநதியை எடுத்துக்கலாம். மகாநதி படத்தில் ஒரு குற்றவாளி உள்ளே போன பிறகு அவர் எந்த வகையில் அவர் குற்றவாளியாக மறுபடியும் அந்த ஜெயிலுக்குள்ளே ஆக்கப்படுறாருன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. கடைசியில் அவர் ரிலீஸ் ஆகிட்டு வெளியே வராரா இல்லை மறுபடியும் அந்த உள்ள சென்ட்ரல் ஜெயிலுக்குள்ள குற்றவாளிகளை அடித்து அடித்து அவர் இன்னும் ஒவ்வொரு தண்டனையும் அவர் மேலே அடிக்கிட்டே போயிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த சென்ட்ரல் ஜெயிலில் டெய்லி ஒரு ஃபைட்டிங் நடக்கும். சாப்பிடும் போது ஆகட்டும், டாய்லெட் உட்காரும் போது ஆகட்டும், இல்லை அந்த அவங்க இருக்கிற அந்த ஜெயிலுக்குள்ளேயே டாய்லெட் இருக்கும், அதில் சாப்பாடெல்லாம் எடுத்து கொட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்களை வந்து அந்த படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுதான் ஆக்சுவலி சென்ட்ரல் ஜெயில் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ தர்ஷன் உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறது, உட்காந்து காஃபி குடிச்சிட்டு இருக்கிறது, அவர் கம்ஃபர்டபுளாக வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த சென்ட்ரல் ஜெயில். அதுக்கு நீங்கள் எதுக்கு சென்ட்ரல் ஜெயிலில் இத்தனை கேஸ் அவர் மேலே போட்டு இத்தனை போலீஸ் பாதுகாப்பு, அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து அங்கே சிசிடிவி கேமரா வச்சு இவருக்கு இவ்வளோ கோடிக்கணக்கில் செலவு பண்ணி எதுக்கு சென்ட்ரல் ஜெயிலுக்குள்ளே வைக்கிறீங்க? அவரை வெளியே விட்டுருக்கலாமே. தாராளமாக இங்கே பண்ணது அவர் வெளியே போய் பண்ண போகிறாரு. அப்புறம் எதுக்கு கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி எல்லாரோட டைமையும் நம்ம வேஸ்ட் பண்ணோம்? பொதுமக்களோட டைம் எதுக்கு வேஸ்ட் பண்ணோம்? சோஷியல் மீடியாவோட டைம் எதுக்கு வேஸ்ட் பண்ணோம்? எத்தனை டிவி சேனல் வந்து இவரை பற்றி வீடியோ போட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ஒரு மீடியா பர்சனும் ஒரு ஒரு ப்ரெஸ் ரிப்போர்ட்டரும் டிவி கவரேஜ் பண்ணுறதுக்காக இவர் விழுந்து போராடெல்லாம் பின்னாடி சேசிங் பண்ணி போய் கவரேஜ் எல்லாம் பண்ணி வீடியோ போட்ட டிவி சேனலுக்கு என்ன மரியாதை இருக்குது, ப்ரெஸ் ரிப்போர்ட்டருக்கு என்ன மரியாதை இருக்குது, பொதுமக்களுக்கு என்ன மரியாதை இருக்குது, கர்நாடகா கவர்மெண்ட்டுக்கு என்ன மரியாதை இருக்குது, சிட்டி கமிஷனருக்கு என்ன மரியாதை இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு என்ன மரியாதை இருக்குது? அப்போது பொதுமக்களுக்கு இந்த நார்மலாக கொலை பண்ணிட்டு போகக்கூடிய நபர்களும் என்ன மரியாதை இருக்குன்றது இந்த இடத்துல ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ இந்த நபர் இப்போ மீண்டும் சட்டத்துக்குள்ள உட்படுத்தி மறுபடியும் நிறைய பாதுகாப்பு வளையங்கள்லாம் போட்டு இவருக்கு நார்மல் ட்ரீட் பண்ணணும். கோர்ட்டில் ஆர்டர் போட்டு இப்போ போலீஸ் சிட்டி கமிஷனருங்கெல்லாம் ஃபாலோ பண்ணி மறுபடியும் இவர் ஒரு கைதியாக அவங்களோட பொதுமக்களாக சென்ட்ரல் ஜெயிலுக்குள்ள இவருக்கு நார்மல் ட்ரீட் தான் பண்ணணும், VIP treatment பண்ணக்கூடாது அப்படின்னு நிறையா சோஷியல் மீடியாவிலேருந்து, கமிஷன் சைட்லேருந்து, கட்சி ரீதியான பொலிட்டிக்ஸ் சைட்லேருந்தும் ரொம்ப ப்ரெஷர் போயிட்டுருக்கு. இப்போது அவருக்கு VIP treatment கிடைக்குமா இல்லை நார்மல் ட்ரீட்மெண்ட் கிடைக்குமா அப்படின்றத வந்து நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது ஆர்கே. நன்றி, வணக்கம்.